நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் இதனுடைய வயது 18 மாதங்கள், அதாவது 1.5 வருடம் முழுமையடைந்ததுங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் வயதுக்கு மீறின வளர்ச்சிங்க. நல்ல ஒரு பால் ஊட்டி நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்றாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த கன்றை பொறுத்த வரைக்குங்க நல்ல அழகிய உடல் கட்டமைப்பு, நல்ல முக அமைப்புங்க. அதாவது ஒரு ஜான் குட்டை மூஞ்சியில் நல்ல ஒரு நெத்தி விலாசத்துலைங்க, நல்ல ஒரு கொம்பு அமைப்பு, விளாரி கொம்பு அமைப்பில். சில கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தோன்னே மாடாக வளர்ச்சி பெறுங்கிறப்போ எப்படி ஜட்ஜ் பண்ண முடியாது, அந்த கொம்பு எப்படி வந்து சேருங்கிறத சொல்ல முடியாதுங்க. ஆனால் நீங்கள் இந்த கன்றை நீங்கள் பார்த்தாலே தெரியும், யார் பார்த்தாலுமே கண்டுபிடிக்கலாம் இதனுடைய முக அமைப்பு எப்படி வருங்காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ நல்ல தெளிவான ஒரு உடல் கட்டமைப்பில், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமான முகத்தில், நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து கொண்டு வருவதால் நிறையா நண்பர்கள் கிடாரி கன்றுகளை வாங்கி வளர்த்ததில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இதுங்க. ஸோ இந்த கன்று உங்களுக்கு பிடித்திருந்தாலும் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது இதை விட கொஞ்சம் வயது கம்மியாக இருக்கக்கூடிய கன்றுகள் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. இது இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கன்றுகள் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குது. காராம்பசு கிடாரி கன்றாகட்டும், இன்னும் 2-3 மயிலை கிடாரி கன்றுகள் ஆகட்டும், அனைத்துமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி நல்லா தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மாடாக வளர்ச்சி பெற வேண்டும், நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வேண்டும் என்றால் நிச்சயமாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாமுங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உடல் கட்டமைப்பு. ஸோ கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.